மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அடி வாமடி, என்னமோ நடந்ததே நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறவளா நீ? ஊரு ஜனங்களுக்கு உன்னைய பத்தி தெரியும். நேத்து வாய் திறக்காம ஆக்கி புட்டாங்க அம்பிடுத்தேன். உன்னை தெரிஞ்சவங்களுக்கு, உன்னை அறிஞ்சவங்களுக்கு, உன்னை புரிஞ்சவங்களுக்கு உன்னைய பத்தி தெரியாது. என்னமோ இப்படியே வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கவ. அந்த குளிமடி வாமடி, அந்த தலைய மொழி தரவா. அட இல்லக்கா, நேத்து நடந்ததெல்லாம் இருக்கட்டும், அத பத்தி ஒண்ணும் இல்லக்கா. என் வீட்டு கிழவிய பத்தி தாக்கா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா சின்ன இதைக்கு என்னம்மா என்ன சொல்லுது? அது வந்துக்கா, கிழவி நேத்து தூங்கும் போது புலம்பிக்கிட்டு ஒரு மாதிரியா பேசாம கொள்ளாம இருந்தல்ல, என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல. ஏன் முந்தானையே அது முந்தானையே முடிச்சு போட்டு இப்படி படுத்திருக்குக்கா. அப்புறம் வீட்டுக்கு பெரிய மனுஷிய பார்த்தையில நீதே அந்த மனுஷிய போட்டு படா படுத்துத. எம்புட்டு பாசவத்தியா வெளியில சொல்லாட்டியும் மருமக மேல எம்புட்டு பாசத்துல இருக்குது. என்னமோ சொல்லுவே எக்கா, உன் வீட்டு உன் சாதி சனக்கா இப்படிதாக்கா, உன் வீட்டுக்குள்ள வாக்கப்பட்டு வந்துப்புட்டு படாத படுவறேன்னு சொல்லுவே. பத்தில பாசக்காரி எடி எங்க குடும்பம், பார்த்து புரிஞ்சு நடந்துக்க. அட போக்கா, எல்லாம் இருந்து என்னத்துக்கு மன நிம்மதின்னு ஒண்ணு இல்லையே. ஏக்கா, காசு பணம்னு ஒண்ணு தேவைக்காவது இருக்கணுமுக்கா. ஆடம்பரத்துக்கு அனாவசியத்துக்கு இல்லாட்டி தேவைக்காவது இருக்கணுமுக்கா. இருந்தோம்னு வையி, அப்பதான் சொர்க்கம் சொர்க்கமா தெரியும். இல்ல சொர்க்கத்திலேயே இருந்தாலும் அது நரகமாதாக்கா தெரியும். ஏக்கா, நான் எப்படி கவலையை கஷ்டமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நக்கல் அடிச்சு சிரிக்கிறேன். அடி நான் இல்ல மட்டி, யாரு இப்படி கக்க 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 கக்கன்னு எப்படி சிரிக்கிறவ? அந்தா வரல உடனத்தவ என்ன இப்படி வரும்போதே கக்கப்புக்கா கக்கப்புன்னு கணச்சுக்கிட்டு வர்றாங்களே, என்னவா?
தாங்க முடியல, வயிறு வலிக்குது, நினைச்சு பார்க்க. ஐயோ அம்மா, வயிறு வலிக்குது.
அக்கா லூஸ் சைஸா போயிட்டல இவ. நைட்லாம் தூங்காம புள்ளைய தொட்டியே ஆட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாலே பித்துக்கிட்டு கலந்து பிடிச்சா என்னமோ குப்பரை அடிச்சுக்கிட்டு பிறண்டு உருண்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அதான மட்டி, என்னடி கக்கப்புக்கன்னு உருள்றா பெறல்றா கத்துறா கத்துறா, கூப்பிட முடி. ஏய் நெட்டு, அடி பக்கி, என்னடி ஆச்சு? ஐயோ பயமா இருக்குடி, ஏன் இப்படி சிரிக்கிற?
ஐயோ அம்மா, முடியலையே. எக்கோ இங்க வாக்கா, வந்து என்னைய தூக்கிட்டு போக்கா. சிரிச்சு சிரிச்சு இன்னைக்குதாக்கா எனக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சு நார்மல் ஆயிருச்சுக்கா, லைஃப் நார்மல் ஆயிருச்சுக்கா. ஏக்கா அப்படி சந்தோஷமா இருக்குக்கா. சும்மா ஊ தூக்க முடியலையே. ஏக்கோ அடியே வனரோசா, இந்த பக்கெட்டை வந்து புடிடி வாடி.
அடி என்ன கர்மம் அடிக்குது, என்ன வாடை இடியுது, என்னடி இது? அடியே புள்ள பீ துணியாக்க இதைய மூஞ்சில தூக்கி போடுவாங்க. அறிவு கட்டவளே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா மட்டி?
ஐயோ அக்கா, சாரிக்கா சாரிக்கா, நான் சொல்றத கேளுக்கோ.
ஜெய் லூசு எருமை கிட, என்னடி என்ன கொக்க புக்கா கொக்க புக்கா கொக்க புக்கா கொக்க புக்கான்னு வந்ததுல இருந்து ஒண்ணு சிரி சிரி பேசு, இல்ல பேசிட்டு சிரி, எதையாவது ஒண்ண பண்ணி தொலை, ரெண்டையும் ஒரே நேரத்துல பண்ணாத. என்ன காரணம்னு சொல்லி தொலை.
எக்கோ இருடி இருடி இருடி, நார்மல் ஆயிக்கிறேன். என்ன நடந்துச்சுன்னா,
என் கண்ணுக்குட்டி எங்கடி, என் தங்க மயில் எங்கடி? உன்னைய கொஞ்சமும் முடியல, அப்படியே அச்சு வச்சு ஆத்தா கதிரி மாதிரி பிறந்து கையில கொடுத்து புட்டா கொஞ்சமும் முடியல. பேத்தியா போய் புட்டா கொஞ்சாம இருக்கவும் முடியல. என்ன பண்ணி தொலையனா?
ஹாய் அத்தை,
எங்க மேடம் எங்கேயோ டிப்பு டாப்பா கிளம்பியாச்சு, எங்க போறீங்க?
எங்க போயிட போறாங்க? அமெரிக்காவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் அப்படி நாடு கடந்து போயிட போறாங்களோ? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, காரைக்குடிக்கு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அதே ஷாப்பிங் கிளம்பிட்டேன். ஷாப்பிங்கு மனரோசாவை கூட்டிக்கிட்டு.
நாலு பேர் மாதிரி நாம பொழைச்சா ஒரு இடம் கிடம் வாங்கினா பண்ட படம் வாங்கினோம்லாம் இல்ல. இப்படியே சாப்பிங்க போறேன் சாப்பிங்க போறோம்னு என் மைண்டு காசப்பெல்லாம் கரியாக்கிக்கிட்டே திரி. அங்கே போனேன், அப்புறம் பசிச்சு வயிறு பசிச்சு ஹோட்டல்ல தின்னேம்னு இப்படியே சுத்திக்கிட்டு திரிஞ்சா நீ காசை தள்ள முடியுமா?
மாமியார் சட்டப் மவுத். ஒரு குடும்ப பொம்பளைனா எவ்வளவு ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த ட்ரெஸ் எல்லாம் எங்க போய் இறக்குறது? ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர் சொன்னா என்ன புரிய போகுது உங்களுக்கு? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த ப்ரெஷர் மாத்திரம் மட்டும் தான் தெரியும். சும்மா இருங்க. இப்படி வீட்டுக்குள்ள அடைச்சு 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 போட்டு ஏன்னா என் காலத்துக்கு குடும்பம் பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? அது இந்த நெட்ட வழியில நடக்காது. அடியே மகளே, தங்க பொண்ணு தங்க பொண்ணை, அம்மா போயிட்டு வரேன், பத்திரமா சேஃப்டியா ஒழுங்கா.
ஐயா ஐயா அடி அடியா அழுக அதை தூக்கி வச்சிருக்கிறதெல்லாம் நான், நீ ஆத்தக்கரையை கண்டவன அழுகிறியா? அதானே என்ன தெரிந்தாலும் ஏன்னா எனத்தோட தானே சேர. சத்தியா இப்படி பாசம் வச்சிருக்க புள்ள, இந்த புள்ளைய பார்த்தாவது திருந்தி தொலை. நீ
ஆ ஆ அது எதுக்கு அழுகுதுன்னு எனக்கு தான் தெரியும்.
நீ எங்க வேணும்னாலும் போ, போய் தொலை திரு. என் பேத்தி அழுகிறத நிப்பாட்டிட்டு மாறு வேலையை பாரு.
அப்படித்தானே பேத்தி அழுகை நிப்பாட்டணும், அப்படித்தானே? இந்த வாரேன்.
புள்ள அழுது கதறிக்கிட்டு கிடக்குறா, எங்க போறா இவ?
அடியே குட்டி, அடி குட்டி, இங்க பாரு இங்க பாரு.
இது என்னடியே சரக்கசு கொடுமையா இருக்குது ஆத்தாளுக்கு மகளுக்கு. ஆத்தாக்கறி வந்தவன கையையும் காலையும் வெட்டுறா, இந்த குட்டி நிக்குது அழுகைய. எதுக்கு நின்றுட்டா இவ அழுகைய நிப்பாட்டிட்டாளே?
எல்லாம் விஷம் விஷம் விஷம். அந்த குட்டி எதுக்கு எதுக்கு சிரிக்குதா? நேனே ஒரு ட்ரெஸ்ஸும் போட விடுதில்ல, ஒரு நைட்டி போட விடுதில்ல, சேலை கட்ட விடுதில்ல. என்னை அந்த ட்ரெஸ்ல எல்லாம் பார்த்தா, சேலையில நைட்டில பார்த்தா என்னை பார்த்தா பூச்சாண்டி மாதிரி இருக்கு போல. இந்த ட்ரெஸ்லயே பார்த்து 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 இந்த ட்ரெஸ்ல இருந்தாவே அம்மா மத்ததெல்லாம் சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்குது. ஐயய்ய, இது பண்ற கொடுமை பத்தியெல்லாம் இப்ப சிரிக்கிறத பார்த்துட்டு இந்த இந்த பேண்ட் சட்டை தான் அதுக்கு பிடிச்சிருக்கான்.
என்ன சத்தம் அது?
என்ன சத்தம்? எல்லாம் உன் மக தாண்டி பேண்டுட்டா பேண்டுட்டாடியோ.
ஐயே பேண்டுட்டல, இந்த குட்டிக்கு நேரம் காலமே இல்ல. ச ச, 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 சரி மாமியார் போய் கழுவி விட வேண்டியதானே, இப்ப ஏன் வச்சுக்கிட்டே ஏந்திக்கிட்டே இருக்கியே?
எங்களுக்கு கழுவி விட தெரியும். நாலு நாளா அவ பேண்ட துணி மாண்ட துணி அம்பிட்டு அள்ளி குமிச்சு மூளையில இருக்கு பக்கெட்டுல. அதை துவைக்க வைக்கலாம் போடணும்லாம் நினப்பு இல்லையா? போய் அதை துவைச்சு அலசி போட முடியும்.
ஆ, எப்போதும் நீங்க தானே துவைப்பிய. எதெல்லாம் டூட்டி மாத்திர பழக்கமா என்ன பத்தி ஒரு டிசிப்ளின் இல்லாம உங்க டூட்டியை நீங்க தான் பார்க்கணும், என் டூட்டியை நான் தான் பார்ப்பேன். அப்புறம் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு மாத்தி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க டூட்டியை, அப்புறம் வீட்டுல பூகம்பம் அடிச்சு போற பாத்துக்கிறேங்க.
அடி புள்ளைய பெத்தவதே எல்லாம் பார்க்கணுமா? டூட்டி பார்க்க பாக்குறீங்களா? டூட்டி ஆமா, எந்திரிக்க முடியாம உட்கார முடியாம நடக்க முடியாம பிரசவம் முடிஞ்சு கிடந்தா எடுத்து வேலையை பார்த்தாக. இதை நான் தான் பார்க்கணும் நீ தான் பார்க்கணும் புள்ளைய பெத்தவ சொல்லலாமாடி? எவ்வளவு சொல்லுவாளா புள்ள பெத்தவ? டூட்டி போறடா டூட்டி.
ஐயோ இது வேறயா, நம்ம ஒண்ணு நினைச்சா வேற ஒண்ணு நடக்குதே. என்ன சந்திராஷ்டமம் சமாதானமா வந்துகிட்டு இருக்கு. ஐயோ இந்த கிழவி நம்ம எப்படா சிக்குவோம் போட்டு தாக்கலாம்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கவ, இவ கிட்ட சிக்கனம்னா சின்ன பணமா ஆக்கி விட்டு போடுவாளே. பேசாம அப்படியே நழுவிடுவோமா?
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. யார் இப்படி மூஞ்சிய மூடிக்கிட்டு போற? ஆடி நீந்தானா? ஏன் மோர கட்டையை மூடிட்டு போனா அவங்க தெரியாதக்க உருவத்தை வச்சு இவ ஆளு மூஞ்சி மகர கட்டையும் பேண்ட் சட்டையும்.
ஹலோ ஹலோ இந்தம்மா, நான் ஏன் உன்னை பார்த்து மூஞ்சியை மூடிட்டு போறதுக்கு என்ன நான் பயமா? வெயில் பட்டையை கிளப்புது, பல்ல இழிச்சுக்கிட்டு இப்படி அடிக்குதே ஐப்பசி மாசம், அது தாங்க முடியாம அப்படி கொஞ்சம் முகர கட்டையை மூடிட்டு போனேன் அப்படித்தேன்.
தெரியுமாடி, எனக்கு தெரியும். கடைசியில எதுக்கு லாயக்கத்தவனு எனக்கு தெரியும். கடைசியில கூட கூடையா தெரு தெருவா சமோசா பணியாரம் பலகாரம் அப்படிதான் சுத்திக்கிட்டு திரிவாயின்னு நினைச்சேன். எத்தனை நாள் தாச்சு என் வாயில சொல்லி இருந்திருப்பேன் நீ ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு. அத்தியா இப்ப என்ன வித்து வர்ற? கத்திரிக்காயா வெண்டைக்காயா முருங்கைக்காயா சொல்லு முட்டி. வண்ணத்துக்கு லாயக்கத்தவன் நீ எல்லாம் உருப்பிட முடியும்? உருப்பிட முடியாது வண்ணத்துக்கு லாயக்கு இல்லாதவன்.
ம்
என்ன உருமுற? அதான் நடு ரோட்டுக்கு வந்து புட்டாச்சுல, அப்புறம் என்ன இப்படி ரோசம்? குடு, பத்து ரூபாய்க்கு நானே உன் தொழில ஆரம்பிச்சு வைக்கிறேன், குடு.
ஏமா இந்த போண்டா பச்சில ரோட்ல விற்கிறதெல்லாம் உனக்கு கேவலமா? அப்படியே ஒரு நிலைமை வந்தாலும் அதை சந்தோஷமா விற்பேன், எனக்கு ஒன்றும் கேவலம்லாம் இல்லை. போண்டா பச்சி இதெல்லாம் ஓல்டு மாடலு. சீஸ் போண்டா இருக்குல்ல, சீஸ் போண்டா நல்லா கொல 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 நல்லா சீஸை தடவி இருக்கும்ல, அந்த போண்டா தரேன். ஏன் உன் ஆசையை கெடுப்பானே? பத்து ரூபாய் எடு.
அடி என்னடி இது, கவரை போட்டு மூடி வச்சிருக்கே, ஒண்ணும் வாசம் கீசமெல்லாம் ஒண்ணும் இல்லாம இருக்குது.
உள்ள நல்லா எட்டி பாருங்க முதலாளி, மண்டையை உள்ள கவருங்க, அப்பதான் கவி எடுக்க முடியும். நல்லா எட்டி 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 பாருங்க. ம் ம் தெரியுதா தெரியுதா? சமோசாவை நல்ல நல்ல சீஸ் உள்ள சமோசாவையும் நல்ல சீஸ் போண்டாவையும் கவி எடுக்க பாப்போம். ம் ம் முதலாளி அம்மா எப்படி இருக்கு சீச்சு போண்டா? அங்க சீஸ் மூஞ்சி முகர கடையெல்லாம் ஒட்டி இருக்குது. நாக்க விட்டு நக்கி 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 சப்பி தின்னும்.
அடியே, அடியே, எடுபட்டவளே, அது என்னடி விளக்க மாட்டவளே, என்னத்த சொல்ல இவள உன்னை விட மாட்டேப்படி.
எஸ்கேப். உன் கையில நீ நான் மாட்டுனா தானே.
அடியே, படி பக்கி. நெசத்துக்கு தானா? நெசத்துக்குமே அப்படிதான் பண்ணியா?
ஆட ஆமாக்கா, நான் பேசாம செவனேன்னு நான் பேசாம தாக்கா வந்துகிட்டு இருந்தேன். இது வாயில விழுக வேணாம்னு. ஓ மாமியவா வீடு வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா சும்மா விடுவானா? பேம்பர்ஸ் ஒண்ணு தலையில ஒட்டிக்கிருச்சுக்கோ, அதுதான் ஹைலைட்டுக்கா ஹைலைட்டு. பேம்பர்ஸ் மாட்டிக்கிட்டே மாமியா வீடு போய் சேர்ந்துச்சு, பார்த்துச்சா எடுத்துச்சாரு கூட தெரியல. என்ன அப்புறம் சும்மா வரவள வீ வம்பு இழுத்தா அப்புறம் இப்படிதான் உன் மாமியாக்கெல்லாம் வந்து சேரும்.
வேணுமடி வேணும். அந்த கிழவிக்கு என்ன வேணும்? இதுக்கு மேலேதான் வேணும். யார் அது பண்ற வேலைகளுக்கும் ஜோடிகளுக்கும் அது வாய்க்கு யாருக்கிட்ட அடி வாங்கிட்டு வரப்போதா தெரியல மட்டி, தெரியல. நீ பண்ணதே சரி மட்டி. அடி ஆண்டி, அது மேல பீவும் பீ துணியும் அப்பி விட்டமும் சொல்லிப்புட்டு நீ விழுந்து விழுந்து சிரிச்சு இப்படி வயக்காடே உருண்டு விரண்டு வந்தியாக்கா? மேல உள்ள அப்படி சாணி ஜவதிமா வந்து சேர்ந்திருக்க நீ.
அக்கா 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 உன்னை பார்த்தது நல்ல வேலையா போச்சுக்கா. அக்கா உன் கால் எங்க காலு காலை காணா உள்ள தண்ணிக்கலாம இருக்கோ? சரிக்கா சரிக்கா, உன் கையை காலா நினைச்சு கும்பிட்டுக்கிறக்கா. என் பிள்ளைட்டு இந்த கக்கா துணியை மட்டும் அப்படி கசக்கி போட்டிருக்கா. அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
ஏய் எருமைக்கடை, உன் பிள்ளைடி பீ துணியை நீ தான் அலசன, அக்கா அலச சொல்ற? அடி விடு விட்டி, மாமியா துவைச்சு போட்டிருக்க ஆளுக்கு தெரியாதுன்னு சொல்லுவா. நான் தானே உங்க ரெண்டு பேரையும் சொல்லிக்கிட்டே கிடப்பேன், ரெண்டு பேரும் சீக்கிரம் பிள்ளைய பெத்துக்கிறங்கடி பிள்ளைய பெத்துக்கிறங்கடின்னு. அப்புறம் அந்த பிள்ளைய பீ துணி அலச மாட்டேன்னா துணி எடுத்து அக்கா துணி என்கிட்ட அள்ளி போடு, நான் அலசல நீ இறங்கி போய் குளி மட்டி போடி.
கடவுளே ஏசப்பா, கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி உமக்கு. அக்கா நல்ல வேலை துவைச்சு தரேன்னு சொல்லி போச்சு. எப்படா அந்த துணியை அலசி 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 பளிச்சுன்னு வெள்ளையாக்கி கொண்டு போறது நினைச்சிட்டு பயந்துகிட்டே வந்துகிட்டு இருந்தேன். அப்பா தெய்வ மாதிரி என் அக்காவை அனுப்பி விட்ட பத்தியா பம்பு செட்டுக்கு அங்க இருக்கிற கடவுளே நீ. ஐயக்கோ அக்கா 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 தேங்க்ஸ்க்கா. அப்படி சீக்கிரம் அலசி அலசி தந்தினா நான் காய போட்டுருவோக்கா, நல்லா காஞ்சி எடுத்துட்டு போயிருவாக்கா வீட்டுக்கு. சரி மேடம் மனரோசா, என்ன அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க வேடிக்கை பார்த்துட்டு? வாங்க ஒரு குழியில போடுவோம்.
நான் வல்லடி குளிக்கலாம், நீ போய் குளிரி ஆத்தா. நான் அக்காவுக்கு துணைக்கு தான் வந்தேன், நான் அப்படி கரை பக்கத்தே உட்காந்துக்கிறேன். அப்படி வாரி வலிக்கு உனக்கெல்லாம் நெட்டுக்குடி தான் சரியா வருவேன். குளிக்காம சாப்பிடாம தூங்காம கிடந்துட்டா பிரச்சனை எல்லாம் சரியா போயிருமா? இருந்து போட மாட்டி தண்ணிக்கல. என்னமா குளிக்க மாட்டாளா சாப்பிட மாட்டாளா கடவுளை அதிசயம் பண்ணிக்கிட்டு இருக்கவ. பக்கி பக்கி அடி அடியே அடி நெட்டு இருக்காதடி, வாரண்டி விடுடி.
அடியே வனரோசா, நான் பேசாம பேண்ட் சட்டையோடவே விழுந்து முங்கி எந்திரிச்சிருப்பல்ல. பாவடையை கட்டி விடுறோம்னு சொல்லி இப்படி பாரு கையும் சேர்த்து கட்டி வச்சு விட்டேன். இப்ப எப்படி நான் குளிக்கிறது?
அப்புறம் என்ன காலைக்கே கப்பா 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 இங்கிட்ட அடிக்கிற அங்கிட்ட அடிக்கிற, மனுஷன் மக்க குளிக்கணுமா வேணாமா?
இது பம்பு சட்டு கம்மா இல்ல, அறக்க பறக்க அலங்கொலந்து குளிக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு தலை நினைக்கிற, மூஞ்சிய நினைக்கிற, முகரை நினைக்கிற, கைய மட்டும் இல்லடி காலை இதை நாடாவை இழுத்து போட்டு கட்டி வச்சிருக்கேன். போ, அப்படியே தவக்கல மாதிரி தாவி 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 போய் சேரு போ.
அடி பாவி சண்டாளி, என்ன நிலைமை புரியாம ஏன்டி இப்படி நடந்துக்கிற? நானே ஒரு சிறை கைதியா இருந்தேன்டி. கக்கா துணி துவைக்கிற சாக்கிலே மாமியாட்ட பர்மிஷன் வாங்கி வந்தா ஒரு சுதந்திர பறவையை இப்படி கட்டி போட்டு விட்டாயே. அப்ப நீ அவுத்து விட மாட்டேன். அடி பாவி வஞ்சகத்தி. பறவைகள் சில நேரம் இடமாறலாம், உறவுகள் சில நேரம் நிறமாறலாம்.
சிச்சுவேஷன் சாங்கோ. ஏய் இங்கிட்டு வா, உன் ஆழத்துக்கெல்லாம் கரை ஒட்டிக்கெல்லாம் பத்தாது, காலு கையே நனையாது. இந்த பக்கத்து வா.
ஆ ஆ என்ன ஏன்டி என்ன சவதி மாதிரியே கொதக்க பொதக்க கொதக்க பொதக்குன்னு உள்ள காலை இறக்கிக்கிட்டே இருக்கு. அப்ப இது பம்பு செட்டு தண்ணி தொட்டி இல்லையா?
ஐயா ஐயா, இவள இப்படி கலக்கி தொலைகிறாளுகளே. ஏன்டி வனரசா மேலாப்புல அங்கிட்டு இருந்து குளிக்காம ஏன்டி அவளை அந்த ஆழத்துக்குள்ள இழுத்துட்டு போனே? ஏக்கோ புரியாம பேசாதக்கா. அந்த வாய்க்கா ஓரத்துல குளிச்சா அவ ஒசத்துக்கு பத்துமா? கையை சு சுண்டு வரலே நனையாது, அவட்ட சுண்டு வரலே. அதனால நல்லா பாத்ரூம்ல அடைச்சு அடைச்சு தானே குளிக்கிறா. நாலு சோத்துக்குள்ள நல்லா விழுந்து நல்லா சவதியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஆழத்துல போய் குளிக்கணும்க்கா, விடுக்கா.
ஓ அப்படியே பக்கி அப்படியே பொதகுழி மாதிரி கொ கொபக்க கொபக்குன்னு இறங்குதுடி.
ஏய் நெட்டு பக்கி, உனக்கு இந்த டெக்னிக் தெரியாதா? நல்லா குதிச்சு இப்படி ஜம்ப் பண்ணி உட்காந்தேன்னு வை, நல்ல பாவாடை கிளம்புல ஏறி போயிரும். போயிட்டு நல்லா உன்னை குப்பை கட்டின்னு மேல தள்ளி விடு, நல்லா குதிச்சு குதிச்சு நல்லா குளிச்சு விளையாடு.
அடியே மூதேவி, நீ தான் கையங்காலையும் நல்லா கட்டி போட்டுக்கிட்டியே பாவாடையில, அப்புறம் எப்படி காத்து உள்ள போகும்?
அட ஆமா, என்ன நெட்டு உள்ள போயிட்டே இருக்க? நெசத்துக்குமே ஆழமா இருக்கும். அடி அடி நெட்டு நெட்டு நெட்டு.
எங்க இந்த எருமை ஆளக்கணா? கால் காலு காலு.
அடியே நெட்டு, கயிறெல்லாம் கட்டி கழட்டி விட்டேன், பாவாடை நாடவே கால்ல இருந்து கழட்டி விட்டேன். இப்போ நல்லா ஃப்ரீயா குளிச்சுப்புட்டு வந்து சேரு, நான் கரைக்கு போறேன்.
அடி பாவி சண்டாளி வனரோசா, நீ பாவாடை நாடகம் மட்டும் கழட்டுடி, உளுப்பாவடையவே உறிஞ்சு விட்டுட்டு போறடியோ. ஐயோ ஐயோ, ஐயோ மான போகுதே எந்திரிச்சா. ஏக்கோ ஏக்கா, அந்த பீத்துணி ஏதாவது தாக்கா சுத்திக்கிட்டு வர்றேன்.